துணையாளராம் இணையில்லாதவராம் இயேசுவின் இனிய நாமத்தில் இனிய நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் ரெண்டு நாளாகமம் பத்தொன்பது பதினொன்று. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. அன்புக்குரியவர்களே, உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை உண்மையை பேசி புறங்கூறாமல் தீங்கு செய்யாமல் தீமை நினையாமல் மற்றவர்களை குறித்து நிந்தையான அவமானமான பேச்சை பேசாமல் ஆகாத சம்பாஷணைகளை நீக்கி கர்த்தரை கனம் பண்ணி சொன்ன வாக்கை தனக்கு நஷ்டமே வந்தாலும் அந்த வாக்கை நிறைவேற்றினால் மற்றவர்களுடைய கஷ்டத்தில் தான் நன்றாய் இருக்க வேண்டும், மற்றவர்கள் எப்படி போனால் எனக்கு என்ன என சொல்லி தன் வசதியை பெருக்கிக் கொள்ளாமல் பரிதானம் வாங்காமல் குற்றமற்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்தினால் இப்படிப்பட்ட உத்தமனுக்கு கர்த்தர் எப்போதும் துணையாக இருப்பார். இப்பூமியில் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் அரணாக இருக்கிறார். உத்தமனுக்கு கர்த்தர் அரணாக, கோட்டையாக, துருகமாக, பாதுகாக்கும் பக்கபலமாக இருப்பார். உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றின யோசுவா, காலேப் இருவரை நினைத்து பாருங்கள். கானான் தேசத்தை சுதந்திரித்து கொண்டார்கள். நாமும் உத்தமமாய் கர்த்தருடைய பாதையில் நடந்து பரம கானானாகிய பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்போம். உத்தமர்களுக்கு கர்த்தர் எப்போதும் துணையாக இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு இருந்தால் போதும். அழைத்தவர் உண்மையுள்ளவர், நம்மை இறுதி வரை சிறப்பாய் நடத்தி செல்லுவார். ஆமென்.